ஒருத்தன் டாக்டர் கொடுத்த மருந்தை வந்து கதவை சாத்திட்டு தான் குடிக்கிறான், ஏன்?
அரை மூடி தான் குடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்களாம்.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
விவசாயிகளுக்கெல்லாம் பிடிச்ச ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று இருக்கு, வயல் இன்.
தற்கொலை. ஐயோ, என்னால கண்ட்ரோல் பண்ண தலைவா.
சாம்பார் எப்படி தங்கமாக்கும்?
எனக்கு தெரியும், நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
சொல்றா.
இதெல்லாம் நான் சொன்ன சிரிச்சிருவாங்கப்பா.
இருபத்தி நாலு கேரட் போடணும்.
நீயாடா போட்ட? எப்படா போட்ட? தனியா போய் போட்டியா இல்ல குரூப்பா சேர்ந்து போட்டீங்களாடா?
யானை புலி, இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற ஒத்துமை என்ன?
அசாத்திய புலி, அசுர புலி, அசரா புலி.
ரெண்டுமே மிருகம்.
ரெண்டுமே தமிழ் வார்த்தை.
வேலைக்கு இப்போ விரும்புகிற அனிமல் எது?
பனிக்கரடி. பனி இருக்கு.
எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
அதாவது பேய் படம் பார்க்கும்போது மட்டும் எல்லாருக்கும் இதயத்தில் வெளிச்சம் வருமா?
அவங்க லைட்டாக பயப்படுவாங்களே.
லைட் ஹார்ட் வெளிச்சம்.